Hello friends, welcome to Dhanas Tips. இப்போ நம்ம கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெள்ளரிக்காயை வச்சு தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தயிர் பச்சடியை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறோம். இந்த வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தலாம். தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் 3, வெங்காயம் 1, பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தயிர் 300 மில்லி, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். முதல்ல நான் பெரிய வெள்ளரிக்காயை எடுத்துக்கிறேன். இந்த வெள்ளரிக்காயோட நுனி பகுதியையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணிடலாம். இப்போ அந்த வெள்ளரிக்காயை தோல் நீக்கிடலாம். வெள்ளரிக்காவோட தோலை நீக்கியாச்சு. இப்போ இந்த வெள்ளரிக்காவை கொஞ்சம் பெரிய பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பெரிய பீஸாக கட் பண்ணதையும் ரெண்டாக கட் பண்ணி நடுவில் இருக்கிற விதைகளை நீக்கிடலாம். இதுவே நம்ம பிஞ்சு வெண்டைக்காயாக எடுத்தோம் அப்படின்னா அதோட விதையை நீக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எடுத்த வெள்ளரிக்காய் வந்து பெரிய வெள்ளரிக்காய், அதனால் நடுவில் இருக்கிற விதைகளை நீக்கிடலாம். விதைகளை நீக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பெரிய வெள்ளரிக்காய் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சின்ன வெள்ளரிக்காவை எடுத்துக்குவோம். சின்ன வெள்ளரிக்காயில் பார்த்தீங்கன்னா நுனி பகுதியையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக அரிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். அதோட தோலையும் நீக்கணும்னு அவசியம் கிடையாது, விதைகளையும் நீக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பெரிய வெள்ளரிக்காவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருப்போம். அது வேறு மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். சின்ன வெள்ளரிக்காவையும் வந்து நம்ம வேறு மெத்தடில் செய்ய போகிறோம். அதனால் பெரிய வெள்ளரிக்காவை நம்ம கட் பண்ணதை விட சின்ன வெள்ளரிக்காவை நல்லா பொடியாக நம்ம நறுக்கிக்கணும். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம அதில் கட் பண்ணி வச்ச வெள்ளரிக்காவை சேர்த்தடலாம். இதில் வந்து நம்ம பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்ச அந்த பெரிய வெள்ளரிக்காயை தான் இதில் சேர்க்குறோம். வெள்ளரிக்காய் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வெந்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பச்சடிக்கு ஆட் பண்ண போகிற அந்த மசாலாவை ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் துருவல், நம்ம பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச வெள்ளரிக்காயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச வெள்ளரிக்காயை சின்னதாக ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கப்பில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பவுடரை இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம வதக்கலை, எதுவுமே செய்யலை, பச்சையாகவே அந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். வெங்காயத்தில் பாதி வெங்காயம் தான் சேர்க்குறோம். மீதி வெங்காயம் பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருந்த வெள்ளரிக்காயை வச்சு தயிர் பச்சடி செய்கிறோம்ல, அதுக்காக. இப்போ நம்ம இதில் தயிரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம பிஞ்சாக நறுக்கி வச்சுருந்த வெள்ளரிக்காவை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச பாதி வெங்காயத்தை சேர்த்துட்டு இதுலேயும் தயிர் கலந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு செஞ்ச வெள்ளரிக்காயிலையும் சேர்க்கணும். வேக வைக்காமல் பிஞ்சு வெள்ளரிக்காயை வச்சு செஞ்சுருந்தோம்ல, அதுலேயும் நம்ம பெருங்காயத்தை சேர்க்கணும். அடுத்து நம்ம வேக வச்சு செஞ்ச வெள்ளரிக்காயில் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய் மூணுத்தையும் சேர்த்து தாளித்து அந்த தயிர் பச்சடியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வேக வைக்காமல் செஞ்ச பிஞ்சு வெள்ளரிக்காயில் சேர்க்கலை, நம்ம வேக வச்ச வெள்ளரிக்காயில் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெண்டு விதமான தயிர் பச்சடி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.